life Tamil செய்திகள். Saregamapa ஃபெஸ்ட் ஃபைனல் நொமினேட் ரவுண்டில் 5 போட்டியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டு இறுதியாக வெற்றி போட்டியாளராக மகிலன் பாரதி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். life tamil செய்திகள் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றன. ஃபெஸ்ட் ஃபைனலிஸ்டில் அவர் தெரிவு செய்யப்பட்டிருப்பது அவருடைய ரசிகர்களுக்கும் அவரின் கிராமத்தைச் சேர்ந்த மக்களுக்கும் பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அவர்களுடைய நண்பர்கள் அதை கொண்டாட்டமாக கொண்டாடுவதாகவும் கூறப்படுகின்றது. Saregamapa நிகழ்ச்சியில் தனக்கு ஓர் இடம் கிடைக்குமா என்று அவர் எதிர்பார்த்திருந்த சந்தர்ப்பத்தில் கிடைக்கப்பட்ட வாய்ப்பை அவர் சரியாக பயன்படுத்தி தனது திறமையை வளர்த்து கொண்டிருந்தார். மகிழன் அவர்களை பொறுத்தவரையில் மிகவும் அவரின் முயற்சி இந்த சுற்றில் வெற்றி அளித்திருப்பதாக கூறப்படுகின்றது. தெரிவு செய்யப்பட இருக்கின்ற 5 பேரில் முதலாவது நபராக மகிழன் பாரதி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருப்பதை அந்த ஊர் மக்கள் மிகவும் பாராட்டுகின்றார்கள்.